அரக்கோணத்தில் ரீச் ஆன உடனே ரொம்ப பசியாக இருந்தது. அதனால் ரெண்டு சமோசா மட்டும் வாங்கி சாப்பிட்டேன். இப்போ அரக்கோணத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து செங்கல்பட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன். செங்கல்பட்டில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா காரைக்கால் ட்ரெயின் போகணும். ரொம்ப நாளாகவே சித்தி ஊருக்கு போகணுன்னு ஆசையாக இருந்தது. அதனால் என்னால் போக முடியல. நடுவில் நடுவில் நிறைய வேலையால் போக முடியல. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் எனக்கு டைம் கிடச்சிது. அதனால் இதை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சித்தி வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன். ஆஃப் அன் ஹவர்லேயே நான் வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டில் ரீச் ஆகிட்டேன். செங்கல்பட்டுலேருந்து காரைக்கால் போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தம்பி என் கூட வந்து ஜாயின் பண்ணிட்டான். நான் தனியாக போகிறதுக்கு எங்கள் வீட்லேயும் சரி என்னோடய புகுந்த வீட்லேயும் சரி விட மாட்டாங்க. அதனால் தம்பி வந்து என் கூட என்னை வந்து விட்டுட்டு வரதுக்காக வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் night ten o'clock Chengalpattu train ஏறிட்டு க மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்ல வந்து காரைக்கால் ரீச் ஆகிட்டோம். காரைக்கால் ரயில்வே ஸ்டேஷனில் என்ட்ரன்ஸ்லேயே வந்து நேஷ்னல் ஃப்ளாக் இருந்தது. காலையிலே இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் லோக்கல் பஸ்ஸு பிடிச்சி தான் வந்து பார்த்திங்கன்னா சித்தி வீட்டுக்கு வரணும். சித்தி வீட்டுக்கு போயிட்டு நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் அப்லோட் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.